So thank you for all the present media friends. இன்றைக்கி வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி லான்ச் பண்ணுறதுக்காக வரல, இன்றைக்கி ஒரு எஸ்எம்இயோட நியூ சாப்டர் லான்ச் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், சரிங்களா? அதாவது லாஸ்ட்டு 25 வருஷமாக நான் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணி நிறைய ஒரு கிட்ட ஒரு 3000 கம்பெனிக்கு மேலே ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு என்னென்னலாம் சேலஞ்ச் இருந்ததுன்னு பார்த்து அதுக்கு வந்து அவங்க பிஸ்னஸ் ஹெல்ப் பண்ணி க்ரோ பண்ண வச்சுருக்கோம். அந்த சேலஞ்ச் எல்லாம் எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பெப்பகோரா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய டிமாண்ட் இருக்குங்க, சப்ளை நிறைய இருக்குது. நிறைய, அதாவது நிறைய பிஸ்னஸ் இருக்காங்க, சப்ளை டிமாண்ட் நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா ட்ரஸ்ட் இல்லை, அதாவது நம்பிக்கை தனங்கிறது வந்து இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு பயர் வந்து வேறு கண்ட்ரியில் இருக்காங்க, இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிஸ்னஸில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை பில்ட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி அதிகமாக இல்லை. அதை மெயினாக மையமாக வச்சு தான் நம்ம பெப்பகோரா பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒவ்வொரு கம்பெனியும் வந்து அவங்க பிஸ்னஸை குளோபலாக க்ரோ பண்ணுறதுக்கு பெப்பகோரா மூலமாக நம்ம வந்து குளோபல் ரீச் கொண்டு போகிறோம்னு வச்சுங்களேன். ஸோ மெயினாக வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து சார் நிறைய டைரக்டரிஸு, நிறைய அதாவது B2B பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருக்குது. அவங்களாம் வந்து இன்னைக்கு ஒரு கம்பெனியை வந்து ஜஸ்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு 10 வருஷம் உள்ள கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு வருஷம் உள்ள கம்பெனியாக இருக்கட்டும், ஜஸ்ட் லிஸ்டிங் பண்ணுறாங்க. அங்கே டிஃப்ரென்ஸே இல்லை. அந்த ட்ரஸ்ட் விஷயம் இல்லாதனால இன்னைக்கு என்னதான் டிமாண்ட் சப்ளை இருந்தால் கூட பட் பிஸ்னஸ் நடக்க மாட்டேங்குது. இன்னைக்கு நிறைய லீடு வருது, நிறைய ஜங்க் லீடு வருது, வந்தால் கூட பிஸ்னஸை கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது. அதாவது இந்த ப்ராப்ளம்லாம், அதாவது இத்தனை வருஷமாக ஒரு 3000 கம்பெனி மேலே ஒர்க் பண்ணி அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணாங்களோ அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று விஷயம் பண்ணியிருக்கோம்னு வச்சுங்களேன் இந்த பிளாட்ஃபார்மில். ஸோ இது மட்டும் இல்லாமல் அதாவது இன்னைக்கு வந்து நிறைய பிஸ்னஸ்க்கு வந்து அதாவது அவங்களோட கோர் பிஸ்னஸ் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஒரு பம்ப் பண்ணுறவங்க, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பண்ணுறவங்க, அவங்க கோர் பிஸ்னஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சேல்ஸ், மார்க்கெட்டிங், இந்த பிஸ்னஸ் எப்படி குளோபலாக கொண்டு போகிறதுல பயங்கர சேலஞ்ச் இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து 100ல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70% கம்பெனிஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணி அவங்க எப்படி குளோபலாக அவங்க ஷோகேஸ் பண்ணலாம், எப்படி குளோபலாக ஷோகேஸ் பண்ணால் அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடைக்கும்.